டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
திருச்செங்கோட்டில் நடைபெற்று வரும் மாரியம்மன் கோவில் திருவிழாவில் சிலம்பாட்டம், இரட்டை சிலம்பம், மான் கொம்பு, தீப்பந்தம் சுற்றுதல், சுருள் கத்தி வீசுதல் உள்ளிட்ட சாகசங்கள் நிகழ்த்தப்பட்டன. நகரில் உள்ள 16 மாரியம்மன் கோவில்களிலும் கடந்த மாதம் 28ஆம் தேதி தொடங்கி திருவிழா நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்வான கம்பம் விடுதல் இன்று நடைபெறுகிறது.
வணக்கம், நான் நிவேதா, கோயம்புத்தூர்ல இருந்து வரேன். நான் கடந்த 20 வருஷமா சிலம்பம் கத்துட்டு இருக்கேன். மாஸ்டர் துரோணாச்சாரியார் TA Angappan அவர்கள், அவர் 3 வருஷம் முன்னாடி இறந்து போயிட்டாரு. அவரோட பிளேஸை வந்து மாஸ்டர் இளங்கோ சார் தான் எடுத்து நடத்துறாரு. நான் போன வருஷம் வந்து 8 months பிரெக்னெண்டா வந்து சிலம்பம் செஞ்சேன். இந்த வருஷம் என்னோட குழந்தை 9 months, அவங்களோட வந்து செஞ்சிருக்கேன். என்னோட தலைமுறை அடுத்த தலைமுறைக்கும் நான் சிலம்பக்கலையை எடுத்துட்டு போகணும்னு ஆசைப்படுறேன். என்ன மாதிரி அப்புறம் எல்லாருமே வந்து கண்டிப்பா சிலம்பம்ங்கிற கலையை வந்து கத்துக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். மத்திய அரசு, மாநில அரசு எல்லாருமே வந்து இதுக்கான அடுத்த ஸ்டெப் முயற்சி சிலம்பம் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி முயற்சி செஞ்சா நல்லா இருக்கும்.
இங்க திருச்செங்கோட்டில் வந்து சிலம்பம்னாவே கிட்டத்தட்ட 88 வருஷமா நாங்க வந்து எங்க தாத்தா காலத்துல இருந்து எங்க தாத்தா, எங்க அப்பா, இப்பொழுது நான் 3 தலைமுறையாக 1937ல இருந்து இந்த சிலம்பத்தை வந்து இந்த மாரியம்மன் பண்டிகைக்கு ஒவ்வொரு வருஷமும் தவறாம நாங்க விளையாண்டுட்டு வரோம். கோயம்புத்தூர், சென்னை, திருச்செங்கோடு எல்லா இடத்துலயும் எங்களுடைய கிளைகள் இருக்கு. எல்லா மாணவ மாணவிகளும் இந்த பண்டிகைக்கு இங்க வந்து செய்வாங்க. போன வருஷம் பாத்தீங்கன்னாக்கா 9 மாத கர்ப்பிணியா வந்து எங்க பொண்ணு வந்து சிலம்பம் விளையாண்டாங்க. இப்ப இந்த மாசம் குழந்தை பிறந்து இப்ப 8 மாச குழந்தையோட இந்த வருஷம் வந்து சிலம்பம் விளையாண்டுருக்காங்க. எங்களுடைய ஒரே கோரிக்கை, தமிழ்நாடு அரசாக இருக்கட்டும், மத்திய அரசாக இருக்கட்டும், இந்த சிலம்பத்தை வந்து ஒரு பாடத்திட்டமா ஒரு சிலபஸா கொண்டு வந்து எல்லா மாணவர்களும் எல்லா மாணவிகளும் பள்ளிக்கூடத்திலையும் சரி கல்லூரிகளிலும் சரி சிலம்பத்தை வந்து பாடமா கொண்டு வந்து எல்லாரும் கத்துக்கிட்டு இதை மேலும் மேலும் டெவலப் பண்ணணுங்கிறது எங்களுடைய ஒரே கோரிக்கை. சென்ற வருடமும் இதே கோரிக்கையை தான் வச்சோம், இந்த வருஷமும் இதே கோரிக்கையை தான் வைக்கிறோம்.
டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.